சென்ட் தெரேசா ஸ்கூல் போய் சேர்த்தாங்க. இந்த ஸ்கூலு விஷயம் வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு மூன்றரை மணி நாலு மணிக்கு ஸ்கூல் விடுறாங்கன்னா ஒரு மாரல் பீரியடுன்னு எடுத்துக்குவாங்க. ஒரு சிஸ்டர் ஜோனஃபார் அவங்க வந்து கடவுளை பற்றி கதை சொல்லுவாங்க. அந்த கதை சொல்லும்போது அதில் நிறைய நியாயம், தர்மம், எப்படி நம்ம வாழ்க்கை நடத்தணும் அதெல்லாம் சொல்லுவாங்க. நல்லா என் மனசுக்குள்ளே அப்படியே பதிஞ்சு போச்சு. இப்போது அதே மாதிரி ஸ்கூலில் பசங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மாரல் பீரியட் நடந்துச்சுன்னா ஒரு நாட்டுப்பற்று, தாய் தகப்பன், குரு, இந்த விஷயங்களெல்லாம் அவங்களுக்கு ஒரு கௌரவம் வர சான்ஸ் இருக்குது. எங்களுக்கெல்லாம் அப்படி சொன்னதுனால தான் இன்றைக்கி நான் வந்து எல்லாரும் சரோஜாதேவி நல்லவான்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணம்.
அவங்க ஸ்கூல் படிக்கும்போது வேல்யூ எஜுகேஷன், மாரல் கிளாஸ் ரொம்ப பிடிக்குது அவங்களுக்கு. அருமையான டீச்சரு சிஸ்டர் ஜோனா ஃபர்க்கு. அந்த சிஸ்டர் ஜோனா ஃபர்க்.